அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். நமது யூடியூப் தளத்தை பார்த்து கொண்டிருக்கின்ற நண்பர்கள் அனைவரும் சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளும்படி பணிவன்புடன் கேட்டுக்கொள்கின்றேன். நேற்று கோவையில் அமைந்திருக்கின்ற பேரூர் பட்டீஸ்வரர் ஆலயத்திலே இளநிலை எழுத்தர், இளநிலை பதிவர், சீட்டு விற்பனையாளர் மற்றும் தூய்மை பணியாளர் பணியிடங்களுக்கான நேர்முக தேர்வு கோவிலின் இணை கமிஷனர் மற்றும் அறநிலைத்துறை அதிகாரிகள் முன்னிலையிலே நடந்தேறி இருக்கின்றது. நேர்முக தேர்விலே பங்கேற்ற நபர்களிடம் கோவிலினுடைய இணை கமிஷனரும் அறநிலைத்துறை அதிகாரிகளும் ஈவேரா பற்றி உங்களுக்கு தெரிந்தவற்றை கூறுங்கள், ஈவேரா பெரியார் சொன்ன பழமொழிகளிலே உங்களை கவர்ந்தது எது, இந்த திராவிட மாடல் அரசு கோவிலுக்கு செய்தது என்ன போன்ற எண்ணற்ற கேள்விகளை நேர்முக தேர்விற்கு வந்திருக்கக்கூடிய நபர்களிடம் கேள்வி எழுப்பியிருக்கின்றார்கள். இந்த இந்து அறநிலையத்துறை இந்த கோவிலினுடைய வரலாறு என்ன, இந்த கோவிலை கட்டிய சோழ பேரரசினுடைய பெயர் என்ன, இந்த திருக்கோயில்களுக்கு திருப்பணிகள் செய்த நபர்களினுடைய பெயர் என்ன, இந்த கோயில்கள் யாரால் பாடி புகழ்பெற்ற இந்த தலம், திருஞான சம்பந்தர், அப்பர், சுந்தரர், மாணிக்கவாசகர் போன்ற நபர்களால் பாடப்பெற்ற இந்த தலம், அதை பற்றி கேள்விகள் இங்கே இவர்கள் எழுப்பி இருக்கின்றலாம். அதையெல்லாம் விடுத்துவிட்டு கடவுள் இல்லவே இல்லை என்று சொல்லக்கூடிய இந்த நபரை பற்றி கேள்வி எழுப்பியது வன்மையாக கண்டிக்கத்தக்கது. கடவுளை வணங்குபவன் முட்டாள் என்று சொல்லக்கூடிய இந்த நபரினுடைய சித்தாந்தத்தை கோவிலிலே புகுத்த வேண்டும், ஈவே ராமசாமியுடைய புகழை பாட வேண்டும், திராவிடர் சித்தாந்தத்தை உயர்த்தி தாங்கி பிடிக்க வேண்டும் என்ற எண்ணம் கொண்ட நபர்களுக்கு கோவில்களிலே பணி செய்ய வேண்டிய அவசியம் என்ன? ஈவேரா புகழ் பாட வேண்டிய நபர்கள் எல்லாம் அவரை புகழ் பாட வேண்டும் என்றால் கோவிலிலே தாங்கள் வகிக்கக்கூடிய பணியினை ராஜினாமா ரிசைன் செய்துவிட்டு வெளியேறி நீங்கள் ஈவேரா புகழை பாடுங்கள், அதில் எங்களுக்கு எந்தவித ஆட்சேபனும் இல்லை. அதையெல்லாம் விடுத்துவிட்டு ஆப்கானியர்கள், முகலாயர்கள், அதற்கு அடுத்த அந்த பிரிட்டிஷார்கள், இவர்களெல்லாம் கோயில்களை இடிக்க வேண்டும் என்ற ஒரு சித்தாந்தத்தை கொண்டவர்கள். அந்த சித்தாந்தத்தை தாங்கி பிடித்து தமிழகத்தை ஆட்சி செய்து கொண்டிருக்கின்ற திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய சித்தாந்தத்தை கோயில்களிலே புகுத்த வேண்டிய அவசியம் என்ன இருக்கின்றது? கோவில்களுக்கு, இந்து மத நம்பிக்கைகளுக்கு எதிரான கொள்கை கொண்ட சித்தாந்தம் கொண்ட நபர்களை பற்றி கோயில்களிலே பேச வேண்டிய அவசியம் என்ன வந்திருக்கின்றது? பசும்பொன் முத்துராமலிங்க தேவரையா இந்துக்களுக்காக, இந்து மத நம்பிக்கைகளுக்காக, கடவுள்களுக்காக தேசியத்தையும் தெய்வீகத்தையும் இரு கண்களாக போற்றி வாழ்ந்த அந்த மகான் இந்த மண்ணிலே வாழ்ந்திருந்தால் கோயில்களிலே இது போன்ற கேள்வியை எவனுக்காவது கேட்பதற்கு துணிச்சல் இருக்குமா? தமிழக மீடியாக்களும் எங்களை போன்றவர்கள் இந்து மக்களுக்காக, இந்து சமய நம்பிக்கைகளுக்காக குரல் கொடுத்தாலும் அதை செய்திகளிலே, மீடியாக்களிலே கொண்டு வருவதில்லை. மிகப்பெரிய சைவ சித்தாந்தமாக விளங்கக்கூடிய எம்பெருமான் ஈஸ்வரனுடைய பேரூர் பட்டீஸ்வரர் ஆலயத்தில் கடவுள் நம்பிக்கையற்ற நபர்களினுடைய பேச்சை, வரலாற்றை, பொன்மொழிகளை புகுத்த விரும்பினால் வீர இந்து பேரமைப்பு பார்த்து கொண்டு சும்மா இருக்காது. திராவிட சித்தாந்தம், பெரியார் புகழ் பாட வேண்டும் என்றால் இந்து சமய அறநிலையத்துறை உடனடியாக கோயிலை விட்டு வெளியேறிவிட வேண்டும் என்று கேட்டுக்கொள்கின்றேன்.